வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் குடும்பத் தலைவி. கதைக்குள்ள போலாமா? காலை தென்றல் அந்த கடலில் பட்டு ராமநாதனின் மீது ஜில்லென வீசியது. அந்த இதமான காற்றை சுவாசித்தவாறு நடந்து கொண்டிருந்தவரின் அருகில் கீதாவும் சரணும் வந்து நின்றனர். என்ன சார், இன்னைக்கு அம்மா வரலையா? நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க என்றான் சரண். அவனை சிரித்தவாறே பார்த்த நாதன், அவ எப்போ வரமாட்டா தம்பி, என்கிட்ட ஏதாவது முக்கியமா பேசணும்னா அப்பதான் வருவா. காலையில நான் உங்க கூட வாக்கிங் வரேன்னு அவ சொன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம் என்று சிரித்தவரை பார்த்து கீதாவும் சரணும் கூட சிரித்தனர். அதுதானே பார்த்தேன், எப்போ அவங்க வந்தது இல்ல, அவங்க வந்தும் நான் பார்த்தது இல்லையா, அதுதான் நேத்து பார்த்ததும் சரி இனிமே அவங்களும் கூட வருவாங்கன்னு நினைச்சேன் என்று அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தாள் கீதா. சரணும் அவள் அருகில் அமர ராமநாதன் பக்கத்தில் இருந்த பெஞ்சில் அமர்ந்தார். எங்க அந்த கிழவிய டெய்லி என் கூட வான்னு சொன்னா கேக்குறாளா? வேலை வேலைன்னு அவளுக்கு அங்கேயே சரியா இருக்கு. அப்பா, அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேச பீச்சுக்கு வருவீங்க? ஏன் அந்த வீட்லயே பேச மாட்டீங்களா என்றாள் கீதா. அம்மாடி, என் பொண்டாட்டி தேரோட்டி மாதிரி இந்த குடும்பம் என்ற வண்டியை இழுக்கிற என்ன சரியான பாதையில கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறதே அவதான். ஆனா அது வெளியில யாருக்கும் தெரியாது. நான் தான் என்னவோ என் குடும்பத்தை சரியா எடுத்துட்டு போறேன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவ இல்லனா நான் இல்ல. எந்த நேரத்துல நான் எப்படி முடிவு எடுக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதெல்லாம் அவதான் எனக்கு சொல்லுவா. அப்படி அவ எனக்கு அதை எங்க சொல்லுவா தெரியுமா? தோ இந்த பீச்ல தான் என்றார் பெருமையாக. அப்படியா? அப்படி அவங்க என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க சொல்லுங்களேன் கேட்கலாம் என்றாள் கீதா ஆவலாக. ராமநாதன் கீதாவை பார்த்து புன்னகை செய்தார். அவர் பார்வை அந்த அலைக்கடலை உற்று நோக்கியது. என் ருக்குவை நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எனக்கு 24 வயசு, அவளுக்கு 20 வயசு. இதோ இந்த திருவல்லிக்கேணியில தான் எங்க வீடு, பூர்வீக வீடுதான். எங்க அம்மா அப்பா என் தங்க நானு. என் தங்கைக்கு கல்யாணம் முடிஞ்சதும் 2 வருஷத்துல என் கல்யாணம் நடந்தது. என் ருக்கு இங்க வந்த உடனே என் தங்க மொத பிரசவத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்தா. அந்த சமயம் எங்க அம்மாக்கும் கையில கட்டி வந்து ஆபரேஷன் ஆகியிருந்தது. ருக்கு தான் அவங்கள பாத்துட்டு இருந்தா. நானும் வேலைக்கு போனோம். எங்க அப்பாவும் சொந்தமா மளிகை கடை வச்சிட்டு இருந்தாரு. அந்த கடைக்கு காலையில போயிடுவாரு. காலையில எழுந்தா பாவம் அவளுக்கு வேலை சரியா இருக்கும். இதுல என் தங்க வரவே அவளையும் கவனிச்சுட்டு ரொம்ப பக்குவமா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணா. ஆனா நான் தான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன். அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும், தங்கைய செக்கப்பு கூட்டிட்டு போகணும், எல்லாம் என்னால சமாளிக்க முடியாம நான் ரொம்ப டென்ஷனா இருப்பேன். எங்க அப்பாவுக்கும் சுகரும் ப்ரெஷரும் அதிகமா இருந்ததால வியாபாரம் பார்த்துக்க முடியலன்னு கடையை ஏற கட்டிட்டு வீட்டுல இருந்துட்டாரு.
எனக்கு வீட்டு ப்ரெஷரே ரொம்ப அதிகமா இருந்தது. காசுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாலும் தனியாலா எல்லாத்துக்கும் போக வர ரொம்ப சிரமப்பட்டிருந்தேன். அப்ப நான் வீட்டுல எல்லாரையும் எரிஞ்சு பேசிக்கிட்டு ரொம்ப கடுகடுன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் ஒரு நாள் ருக்கு சொன்னா, நாளைக்கு காலையில நீங்க வாக்கிங் போகும்போது நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு கேட்டா. பல பிரச்சனையால என் ருக்கு கிட்ட பேச கூட சரியா நேரம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தேன் நானு. அவளே என்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னதும் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. சரிம்மா, நான் நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தேன். அதோ தெரியுது பாத்தீங்களா காந்தி சிலை, அதுக்கு நேரா தான் நாங்க எப்பவும் உட்காருவோம். அங்க வந்து உக்காந்ததும் அவ என்னையே பாத்துட்டு இருந்தா. என்னம்மா எதுக்கு அப்படி பாக்குறேன்னு நான் கேட்டேன். அவ லேசா சிரிச்சா என்று ராமநாதன் சிரித்து கொண்டே அந்த நினைவுக்குள் சென்றார். எதுக்கு ருக்கு சிரிக்கிற? ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கீங்க. ஆனா எதுக்கு கொஞ்ச நாளா வீட்டுல யார் கூடவும் சிரிச்சு பேசாம உம்முன்னு இருக்கீங்க என்று தன் அன்பு மனைவி கேட்டதும் ராமநாதன் முகம் மாறியது. எங்கம்மா நீயே பாக்குற இல்ல, வீட்டுல ஒண்ணு போய் ஒண்ணு வந்துட்டே இருக்கு. அம்மாக்கு ஆப்ரேஷன், அப்பாக்கு பிபி சுகரு, தங்கைக்கு பிரசவம், நமக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை. உன்கிட்ட சரியா பேச கூட முடியல. அட அதுக்கா இப்படி உம்முன்னு இருக்கீங்க? ஏங்க கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டுட்டு போக போகுது சொல்லுங்க. நான் இனிமே வாழ்க்கை பூரா உங்க காலடியில தான் கிடக்க போறேன். நாம பேச இன்னும் எவ்வளவோ இருக்கு, இன்னும் எத்தனையோ காலம் இருக்கு. ஆனா பாவம் அத்தை மாமா வயசானவங்க, அவங்க உடம்பு முடியாதவங்க, அவங்களும் சின்ன வயசுல கூட்டு குடும்பமா இருந்தவங்க தானே, அவங்களும் இப்படி தானே இருந்திருப்பாங்க. இப்படி அவங்க சலிச்சிட்டு இருந்தா அவங்க கடமையை ஒழுங்கா செஞ்சிருக்க முடியுமா சொல்லுங்க? உங்க பாட்டி உங்க அம்மா மேல எவ்வளவு பாசமா இருந்தாங்கன்னு நீங்களே எனக்கு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கீங்க. கடைசி காலத்துல உங்க அப்பா அவங்கள அவ்வளவு நல்லா பார்த்ததாலதான் அவங்க உங்க சித்தப்பா வீட்டுக்கு கூட போகாம உங்க அப்பா கிட்டே இருந்தாங்கன்னு உங்க அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. இதோ பாருங்க, உங்க பாட்டி தாத்தாக்காவது 2 பசங்க இருந்தாங்க. ஆனா உங்க அப்பாக்கு நீங்க ஒரே புள்ளதான், நீங்க தான் எல்லாம் செய்யணும். அதே போல உங்க தங்க கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது, இப்பதான் உண்டாகி இருக்கா. அவளை நல்லபடியா நாம தானே பாத்துக்கணும். அப்பதான் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும், அவளும் சந்தோஷமா இருப்பா, நம்ம கிட்ட பாசமா இருப்பா. பொண்ணுங்களுக்கு இந்த பேரு காலம்தான் ரொம்ப முக்கியமான கட்டம் அவங்க வாழ்க்கையிலன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்ப அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கிட்டா அவங்களுக்கு பிறக்க போற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்குமா. இந்த சமயத்துல நாமளும் அவளை நல்லா பாத்துக்கலாங்க. அப்புறம் பாருங்க, உங்க தங்க நம்ம கிட்ட பாசமா இருப்பா, நல்லா ஒட்டிப்பா.
அப்புறம் நாளைக்கு நம்மளுக்கும் குழந்தை பிறக்கும் போது நம்ம குழந்தைங்களுக்கும் அத்தை மாமான்னு 4 சொந்தங்க இருப்பாங்க என்ற தன் மனைவியை பார்த்து, ஆமா ருக்கு, நீ சொல்றதும் சரிதான். நான் இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் நான் தொல்லையாவே நினைச்சிட்டேன். ஆனா இது என் கடமை மட்டும் இல்ல, நாளைக்கு நமக்கு ஏற்பட போகும் சொந்தங்களுக்கான விதைன்றது எனக்கு தெரியல. சரிம்மா, இனிமே நான் அவங்கள முகம் காட்டாம நல்லபடியா பாத்துக்கிறேன். அவங்க மனசு கஷ்டப்படாம நான் நடந்துக்கிறேன் என்றான் ராமநாதன். அன்னையிலிருந்து எங்க அம்மா அப்பா என் தங்க எல்லார்கிட்டயும் நான் பழையபடி சிரிச்சு பேச ஆரம்பிச்சேன். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்து அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம சம்பாதிக்காம வீட்டுல இருக்கிறதாலதான் நம்ம புள்ள நம்மள மதிக்க மாட்டேன்றான்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்த என் அப்பாவும் அம்மாவும் நான் பழையபடி அவங்க கிட்ட அன்பா இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நிம்மதியாவும் இருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் ருக்கு தான். சரணும் கீதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு பெரிய நெடுமூச்சு விட்ட ராமநாதன் மீண்டும் தொடர்ந்தார். அப்படியே வாழ்க்கையும் நகர்ந்துட்டு இருந்தது. எங்களுக்கு 2 பையங்க பிறந்தாங்க. பெரியவனுக்கு 15 வயசு, சின்னவனுக்கு 12 வயசு இருக்கும். அப்ப நான் 40 தாண்டிட்டேன். எப்பவுமே நமக்கெல்லாம் இந்த 40ல இருந்து 50 வயசுக்குள்ளதான் சில பிரச்சனைகள் ஆரம்பமாகும். சின்ன வயசுல கூட ஒழுக்கமா இருக்கிறவங்க அந்த 40ல இருந்து 50 வயசை தாண்ட ரொம்ப அவஸ்தைப்பட்டுருவாங்க. அது ஒரு சோதனையான காலம்னே சொல்லலாம். இதுக்கு மருத்துவத்திலையும் மனோதத்துவ டாக்டர்களும் நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சராசரியா ரொம்ப பேர் இந்த வயசுல கொஞ்சம் சஞ்சலப்படுற போல எனக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்று ராமநாதன் சிரித்து கொண்டே கூறும்போது கீதாவும் சரணும் பெஞ்சில் இருந்து ஆவலின் காரணமாக முன்னால் வந்து அமர்ந்தனர். அவர்களை பார்த்த ராமநாதன் ஒரு அசட்டு சிரிப்புடன், எங்க அம்மா அப்பா இறந்ததும் அந்த வீடு எங்க 4 பேருக்கு ரொம்ப பெருசா இருந்தது. சரின்னு நாங்க மாடி போர்ஷனா வாடகைக்கு விடலான்னு முடிவு பண்ணோம். அந்த வருமானத்தை பசங்க படிப்புக்கு வச்சுக்கலான்னு என் ருக்கு ஐடியா சொன்னா. எனக்கும் சரின்னு பட்டது. அப்பதான் அந்த மாடி போர்ஷனுக்கு சரளான்னு ஒரு பொண்ணு அவங்க வயசான அம்மா அப்பா கூட அந்த வாடகைக்கு வந்தா. ரொம்ப நல்ல பொண்ணுதான். ஆனா அவளுக்கு 27 தாண்டியும் கல்யாணம் செட் ஆகல. இவ என்னதான் சம்பாதிச்சாலும் அழகா இருந்தாலும் வயசான அவங்க அம்மா அப்பாவை பாத்துக்க எந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ஒத்துக்கல. அவ அவ்வளவா யார்கிட்டயும் பேச மாட்டா. ஆனா எங்க ருக்கு கிட்ட மட்டும் ரொம்ப நல்லா பேசுவா. அதனால அடிக்கடி வீட்டுக்கு வர செய்யன்னு இருந்தா. நானும் அவகிட்ட ரொம்ப தமாஷா பேச செய்யன்னு ஆரம்பிச்சேன். நான் பண்ற காமெடிக்கெல்லாம் அவ கலகலன்னு சிரிப்பா. அவ சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் இல்லாம வயசு பொண்ணுன்றதால அவ அழகு என்ன அவளை அடிக்கடி பார்க்க வச்சுது. அவளும் என்கிட்ட சகஜமா பேச ஆரம்பிச்சா. பக்கத்துல வந்து உக்காரதும் என்னை தொட்டு பேசவும் ஆரம்பிச்சா. என் ருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தாலும் அவ மனசுல என்ன நினைக்கிறான்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. அதுவும் இல்லாம இத அவ பெருசா எடுக்கல. என் பசங்க இருக்கும் போது கூட சரளா சகஜமா என்கிட்ட என் பக்கத்துல வந்து உக்காந்து பேசுவா.
ஒரு ஒரு சமயம் என்னை அடிச்சிட்டும் விளையாடுவா. எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. யாரும் இத பத்தி வித்தியாசமா பார்க்காததால எனக்கும் ஒரு விதத்துல ரொம்ப வசதியா போச்சு. அப்பதான் என் ருக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை நானும் உங்க கூட வாக்கிங் வரேன்னு சொல்லி கிளம்பி வந்தா. அதே போல அந்த காந்தி சிலை கிட்ட நாங்க உக்காந்தோம். அதே போல அவ என்னை பார்த்துட்டு இருந்தா. இந்த வாட்டி அவ பார்த்தது என் மனசுல முதல் மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்தல, ஒருவித பயத்தை ஏற்படுத்துச்சு. என்னம்மா அப்படி பாக்குற? ஒண்ணும் இல்லைங்க, இந்த 45 வயசுலயும் நீங்க நல்லா ஹீரோ மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்க, அதுதான் பார்த்தேன் என்ற தன் மனைவியை பார்த்து சிரிப்பதா வேண்டாமா என யோசித்தார் ராமநாதன். என்னங்க அமைதியா இருக்கீங்க? நான் கிண்டல் பண்ணல, நிஜமாதான் சொல்றேன். ஆனா ஒண்ணு, நாம எப்போ நம்ம பசங்க எதிர்க்க ஹீரோவா இருக்கணும்னா சில சூழ்நிலைகளை நாம சரியான முறையில ஹேண்டில் பண்ணணும். என்னங்க சொல்றீங்க என்று ருக்கு கேட்டதும், ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான், ஆனா எதுக்கு இப்ப இதை என்கிட்ட சொல்ற ருக்கு? சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு, அதுதான் சொல்றேன் என்று சிரித்து கொண்டே கூறிய ருக்குவை பீதியுடன் பார்த்தார் ராமநாதன். பயப்படாதீங்க, இது எல்லாருக்கும் ஏற்படுற ஒண்ணுதான். அந்த சரளா சின்ன பொண்ணு, அவளுக்கு நாளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அதுவும் இல்லாம அவளுக்கு வாழ்க்கையே இனிமேலும் தான் ஆரம்பிக்க போகுது. இந்த சமயத்துல அவ மனசை பேதலிக்க கூடாது, முக்கியமா நம்மளால. அவ என்ன அக்கான்னு உங்களை மாமான்னு கூப்பிடுறா, அது ஏதோ சும்மா ஒரு முறைக்கு இருந்தா பரவாயில்ல, ஆனா அதுக்கான உறவையோ உரிமையோ அவ எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டா. அது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துடும். இதனால நான் உங்களை சந்தேகப்படல. ஆனா நமக்கு வயசு வந்த பசங்க இருக்காங்க, அவங்க எதிர்க்க நீங்க இப்படி அவகிட்ட நெருங்கி பழகுறது அவங்க பார்த்தா நாளைக்கு அவங்க ஒரு தப்பு பண்ணும்போது நாம அவங்கள தண்டிக்க முடியாது. இவ்வளவு காலம் நீங்க ரொம்ப நல்ல பேரோடவும் கௌரவமாவும் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. நம்ம பசங்களும் உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க, அதை நாம பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்குதான் சொல்றேன். மத்தபடி என் புருஷனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். பாவம் அந்த சின்ன பொண்ண அசிங்கப்படுத்தவோ திட்டவோ நான் விரும்பல. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவ மனசுல அனாவசியமா நம்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று தன் கணவனின் கைகளை தன் கைகளுடன் அன்பாக இணைத்துக் கொண்டாள் ருக்கு. அன்னைக்கு அவ பக்குவமா சொன்ன அந்த விதம் எனக்கு என் ருக்கு மேல இன்னும் அன்பும் காதலையும் அதிகமாக்கிடுச்சு. அன்னைக்கு சாயங்காலம் நாங்க வீட்டுக்கு போனதும் மாடியில ஒரே சத்தம். கொஞ்ச நேரத்துல சரளா அழுதுகிட்டே வந்தா. அவங்க அம்மா பின்னாடியே வந்தாங்க. அவங்க கையில ஒரு போட்டோ இருந்தது. ருக்கு அதை பார்த்துட்டு, என்னம்மா எதுக்கு சரளா அழறா, என்ன போட்டோ இதுன்னு விசாரிச்சா. அப்பதான் அவங்க அம்மா சொன்னாங்க, அந்த போட்டோல இருக்கிற பையன் பேங்க்ல வேலை பார்க்கறதாவும் அம்மா அப்பா யாரும் இல்லாததால எங்களையும் அவனே பாத்துக்கிறேன்னு சொல்றான். அதுவும் இல்லாம அவனுக்கு நல்ல வேலை இருக்கிறதால இவளையும் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்றான். பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்கான், ஆனா இவதான் வேண்டான்னு அடம் பிடிக்கிறான்னு அவங்க அம்மா அழுதுகிட்டே சொன்னாங்க.
நான் சரளாவை பார்த்தேன். அவ என்னை பார்த்த அந்த பார்வையில அவ மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு தான் அந்த வரனை வேண்டான்னு சொல்றான்னு எனக்கு தெரிஞ்சுது. உடனே நான் அவகிட்ட என்ன சொன்ன தெரியுமா என்றார் ராமநாதன். என்ன சார் சொன்னீங்க என்றாள் கீதா ஆவலாக. சரளா, இதோ பாரு, இந்த பையன் ரொம்ப நல்ல பையனா தெரியறான், நீ கட்டிக்க. உங்க கல்யாணத்தை நான் முன்ன நின்னு நடத்துறேன். இத நான் சும்மா சொல்லல, ஒரு அண்ணனா நான் இத சொல்றேன். பாரு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, அத நீ நல்லபடியா வாழணும். எங்களை போல நீயும் குழந்தை குட்டின்னு குடும்பமா வாழணும். அதை நாங்க பார்த்து சந்தோஷப்படணும். அதனால இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கடான்னு நான் சொன்னதும் அவ அதிர்ச்சியா கொஞ்ச நேரம் என்ன பார்த்தா. அங்க சிரிச்சிட்டு அமைதியா நின்னு என் ருக்குவ பார்த்தா. டக்குன்னு திரும்பி அவங்க அம்மா கிட்ட நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிட்டா. 3 மாசத்துல அவ கல்யாணம் நல்லபடியா நடந்தது. நாங்களே முன்ன நின்னு நடத்தி வச்சோம். அவங்கள கும்பகோணமும் அனுப்பி வச்சுட்டு வந்தோம். அவங்க அம்மா அப்பா சொந்தக்காரங்க மத்தியில எனக்கு நல்ல பேரு கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த தெருவுல ஒரு நல்ல மனுஷனா என்னை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. சூப்பர் சார் உங்க ஒய்ஃப் என்றான் சரண். அப்புறம் உங்க ஒய்ஃப் எப்ப உங்க கூட வாக்கிங் வந்தாங்க என்றாள் கீதா சிரித்து கொண்டு. இனிமேலும் என்ன இருக்கு, வயசாயிடுச்சு, அப்புறம் என்ன, சாரே பக்குவமா இருப்பாரு என்ற சரணை பார்த்த ராமநாதன், அதுதான் இல்ல தம்பி, ஆம்பளைங்க மட்டும் எத்தனை வயசானாலும் பொம்பளைங்க எதிர்க்க சின்ன குழந்தைங்க தான். பொம்பளைங்களுக்கு இருக்கிற பக்குவம் நமக்கு சுட்டு போட்டாலும் வர்றதில்லை என்று சிரித்தார். என்ன சார் சொல்றீங்க? அப்ப திரும்ப உங்க ஒய்ஃப் உங்க கூட வாக்கிங் வந்தாங்களா? எப்ப என்றான் சரண். எங்க 2 பசங்களும் கல்யாணம் ஆகி எங்க வீட்டுக்கு மருமகளும் வந்தாங்க. நாங்களும் 60 தாண்டிட்டோம். எங்க பசங்களும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. சின்ன பசங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க ஆசைப்பட்டு வெளியில போக செய்யன்னு இருந்தாங்க. ஆனாலும் என்னை பார்த்து பயந்து ஒழுக்கமா தான் இருந்தாங்க. இருந்தாலும் நான் அவங்க கிட்ட எப்பவும் போல கண்டிஷனோட நடந்துட்டு இருந்தேன். அதனால எங்க மருமகளுங்களுக்கு என் போக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்க ஆரம்பிச்சது. அப்பதான் நானே சொல்றேன், உங்க மனைவி உங்க கூட வாக்கிங் வந்தாங்க சரியா என்றாள் கீதா. ஆமா என்றார் ராமநாதன் சிரித்து கொண்டு. அப்ப இதோ காந்தி சிலை எதிர்க்க வந்து உக்காந்தீங்களா? இல்லம்மா, கொஞ்சம் தள்ளி உக்காந்தோம். ஏன்னா என் கிழவிக்கு காரப்பொரி சாப்பிட ஆசை வந்துருச்சு. அதனால காரப்பொரி சாப்பிட்டுக்கிட்டே அதோ அந்த பெஞ்சில தான் உக்காந்தோம். அப்ப என்ன சொன்னாங்க உங்க ஒய்ஃப் என்றான் சரண். என்னங்க, நமக்கு வயசாகிடுச்சு, நம்ம பசங்க சின்னவங்க, அவங்க ஃப்ரீயா இருக்க விரும்புறாங்க. நீங்க இப்படி அவங்கள இழுத்து பிடிச்சி அவங்க செய்யறதுக்கெல்லாம் குறை சொல்லிட்டு இருந்தா அப்புறம் அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவங்கள தனியா வச்சிடுவோம். நாம நம்ம வீட்டுல நிம்மதியா இருப்போம். எப்பயாவது நம்ம பசங்களை பார்க்க போகணும்னா போய் பார்த்துட்டு அவங்க கூட இருந்துட்டு வருவோம். ரொம்ப முடியாதப்ப அங்க போய் இருந்துக்கலாம், அவங்க கூப்பிட்டா.
இல்ல இங்கே வேலைக்கு ஆளை வச்சுட்டு இருந்துடுவோம். என்ன சொல்றீங்க? ஏன்னா மாடியில ஒரு போர்ஷன் தான் இருக்கு. நாம அவங்கள இங்கேயே தனியா வச்சாலும் யாராவது ஒருத்தரை தான் நாம அங்க வைக்க முடியும். மத்தவன் கோச்சிப்பான். அதனால ரெண்டு பேரையும் நாம தனியா வச்சிடுவோம். கொஞ்ச நாள் போகட்டும், அப்பதான் அவங்களுக்கும் நம்ம அருமை தெரியும். அவங்களும் பக்குவமா ஆயிடுவாங்க. அப்புறம் நாம அங்க போறதோ இல்ல அவங்க இங்க வரதோன்னு அப்ப பாத்துக்கலான்னு சொன்னான். அப்பதான் எனக்கும் தெரிஞ்சுது அவ ஏன் இப்படி சொல்றான்னு. கொஞ்ச நாள் ஆனா எனக்கும் நல்லா வயசாகிடும். அப்பதான் நானும் அமைதியா ஆகிடுவேன். அதுவும் இல்லாம மருமகங்க எதிர்க்க என் பசங்க கோவத்துல என்ன ஏதாவது சொல்லிட போறாங்கன்னு அவளுக்கு உள்ளுக்குள்ள பயம். சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியறதை விட நல்லா இருக்கும் போதே தனியா இருந்தா நல்லதுன்னு தான் அவ சொன்னா. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நாங்க இந்த முடிவை எங்க பசங்க கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி என் பெரிய பையனை அவங்க கம்பெனில அமெரிக்காக்கு அனுப்பிட்டாங்க. அவன் குடும்பத்தோட அங்க போயிட்டான். சின்னவனை நாங்க மாடியில தனியா வச்சிட்டோம். இப்ப ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு எங்க லைஃப் என்றார் ராமநாதன். வெரி இன்ட்ரெஸ்டிங் சார் உங்க வாழ்க்கை என்றான் சரண். சரி தம்பி, டைம் ஆகுது, கிழவி லேட்டா போனா திட்டுவா என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே செல்போன் ஒலித்தது. அதில் பேசி அவர் பதட்டத்துடன் சரிப்பா நான் கிளம்புறேன் என்று சென்றார். அவரை பார்த்து கொண்டு சரணும் கீதாவும் அமைதியாக நின்றனர். மறுநாள் காலை வழக்கம் போல் வாக்கிங் வந்த சரணும் கீதாவும் ராமநாதனை தேடினர். என்ன ஆச்சுன்னே தெரியல, அவர் இன்னும் வரல. நான் நேத்தே சொன்னேன் அவர் போன் பேசினதும் ஒரு மாதிரி ஆகிட்டாருன்னு. நாம அவர் கூட போயிருக்கணும். இப்ப பாருங்க, அவர் போன் நம்பர் கூட தெரியல. என்ன எதுன்னு விசாரிக்கலான்னா ஒன்னும் புரிய மாட்டேன்னுதே என்று புலம்ப ஆரம்பித்தாள் கீதா. ஒன்னும் புலம்பாத, அதோ பாரு ரெண்டு பேரும் ஜோடியா வராங்க என்று சரண் கை காட்டினான் சிரித்து கொண்டு. இருவரும் மகிழ்ச்சியாக அந்த வயதான தம்பதியரிடம் ஓடினர். என்னப்பா இன்னைக்கு அம்மா வாக்கிங் வந்திருக்காங்க, என்ன விஷயம் என்று சிரித்தாள் கீதா. ருக்கு வெட்கத்துடன் ராமநாதனை பார்த்தாள். இந்த கிழவி நேத்து மயக்கம் வரா மாதிரி இருக்கு வாங்கன்னு போன் போட்டா. நானும் பதறி அடிச்சுட்டு போய் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன். கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கான், கட்டாயம் வாக்கிங் போயே ஆகணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுதான் கிழவிய கூட்டிட்டு வந்தேன் என்றார் தனது மனைவியை இடித்து கொண்டே. அப்ப இந்த வாட்டி காந்தி சிலை கிட்ட உட்கார வரல என்றான் சரண். இல்லப்பா, இனிமே நாங்க சந்தோஷமா நிம்மதியா எங்க கடந்த காலத்தை அசை போட்டுக்கிட்டு நடக்க போறோம். இனிமே இந்த கிழவனாருக்கு எந்த படமும் இல்ல என்றாள் ருக்கு. இருவரும் அந்த பீச் மணலில் கைகோர்த்து கொண்டு ஆனந்தமாக நடக்க ஆரம்பித்தனர். இத்துடன் குடும்ப தலைவி கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.